இலங்கை நாடாளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அமைச்சரவையின் அனுமதிக்கு அமைய நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பின்னர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய இலங்கை நாடாளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய பாராளுமன்ற கட்டட தொகுதியின் கான்கிரீட் மேல் தளத்தில் காணப்படும் மண் அகற்றப்பட்டு திருத்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி கூரைகளின் பீலிகள், செப்புக்கதவு, பாராளுமன்ற மருத்துவ நிலையம், கழிவறை கட்டமைப்புகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அணி அறை என்பவற்றிலும் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை சிறு அளவிலான திருத்த வேலைகள் மற்றும் பராமரிப்பு பணிகள் என்பன இணைப்பு பொறியியல் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த நிலையில் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாரிய அளவிலான திருத்த வேலைகள் இலங்கை இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.